திளைக்கும் வினைக்கடல் தீர்வுறு தோணி இளைப்பினை நீக்கும் இருவழி உண்டு. கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் புகழோன் விளைக்குந் தவம் அறமே துணையாமே. சித்தர் பெருமகான் திருமூலர் சொல்லுகிற இந்த முதல் தந்திர கவிதையின் உண்மையை நாம் அறிவோமாங்க. இதோ உலகில் வினையின் பயனாகவே பிறந்து வாழ்கின்ற நாம இந்த வாழ்க்கையிலும் திளைத்து அனுபவித்து வாழும் பொழுது வினைகளை கூட்டிக் கொள்கிறோம். இந்த வினைக்கடலில நாம மிதந்து கொண்டே தாங்க இருக்கோம். கரை சேர முடியாம இறந்து மறுபடி பிறந்து இப்படியே நாம இளைத்து போகிறோமே. சரிதானே? இதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு கேள்வி எழுந்தா அதுக்கு விடை உண்டுங்க. அதுவும் இரண்டு வழி இருக்குதுங்க. இந்த பிறவிக்கடலை நீந்தி கடக்காமல் நல்லபடியா தன்னுடைய மூலமான மெய்ப்பொருளை அடைவதற்கு ஒரு தோணியும் அந்த பயணத்திற்கு துடுப்பாக தவமும் அறமும் துணையாக கிடைத்துவிடும் என்று மகான் திருமூலர் சொல்லுறாருங்க. யோகத்தின் வழியா நாம செய்கிற தவமும் கர்ம யோகத்தின் வழியா நாம மற்றவர்களுக்கு செய்யற நன்மையும் உதவியும் துணையாக கொண்டு நம்மளோட இந்த எல்லா வினைகளையும் தீர்த்து முழுமையும் அடையலாம்ங்க.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.